மணக்கும் மதுரை மட்டன் பிரியாணி, பஞ்சு மாதிரி பரமக்குடி பன் பரோட்டா, தொடக்கறி போண்டா, இறால் வடைய சாப்பிட பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. இனி மதுரை உணவை சென்னையிலேயே ருசிக்கலாம்.
Hola! Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
England வெள்ளையர்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு இன துவேஷம் அங்க இருக்கிறது. இதற்கிடையில இங்கிலாந்து டிஃபென்சிவ் லீக் என்று ஒரு அமைப்பு சமூக வலைத்தளங்களில் ஏற்படுத்தப்பட்டது. குறிப்பாக இளைஞர்கள் 20 வயதிலிருந்து 30 வயது ஃபாலோயர்ஸாக அதிகம் ஏற்படுத்தப்பட்டு இது போன்ற செய்திகளை இந்த இளைஞர்களுக்கு பரப்பக்கூடிய வேலையை யாரோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மாணவர்களுக்கான ஒரு கெட் டுகெதர் நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு இளைஞன் வந்து வர்றான். அவனுக்கு 17 வயது மாணவன். வந்தவன் உள்ளே இருந்த சிறுமிகளை குத்தி காயப்படுத்துறான். இந்த நிகழ்வு வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, இந்த இங்கிலாந்து டிஃபென்சிவ் லீக்குங்கிற அமைப்பு இதை செஞ்சவன் ஒரு இஸ்லாமியன் அப்படின்னு சொல்லி ட்ரெண்ட் பண்றான். அதாவது ஏசியன்ஸ், குறிப்பா பிரவுன் தோல், கருப்புன்னா வந்து நீக்ரோஸ் ஆப்பிரிக்கர்கள், பிரவுன்னா ஏசியன்ஸ். இந்த பிரவுன் தோள்கள் எல்லாம் வெளியேறணும். இந்த 18ல இருந்து 20 30 வயதுக்குள்ள இளைஞர்களுக்கு பிரைன் வாஷ் செய்யப்பட்டு அவர்கள் இவங்களை பிரவுன் தோலை பார்த்தால் ஒரு இந்தியனையோ ஒரு பங்களாதேஷியோ இல்லை ஆசிய நாட்டை சார்ந்த பண்ண அவனை தாக்குதல் நடத்துது. எலான் மாஸ்க் உலக கோடீஸ்வரர்கள் ஒருவர், CEO.
ட்விட்டருடைய CEO.
அவர் ஏன் பண்றாருங்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு. இங்கிலாந்து அரசாங்கம் எலான் மாஸ்க் மேல நீதிமன்றத்துக்கு கொண்டுட்டு போறதுக்கு சட்டம் இல்லை. அது என்ன சொல்லிட்டாங்கன்னா, எலான் மாஸ்க் இது வந்து expression of freedom, freedom of speech, ஒரு கருத்து சுதந்திரத்தை எப்படி நீங்க முடக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் சொல்றாங்க.
இங்கிலாந்துல இப்படிப்பட்ட ஒரு கலவரத்தை தூண்டுவதற்கு மொசாத் ஒரு காரணமா இருக்கலாம், இஸ்ரேல் ஒரு காரணமா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வதந்தி போய்கிட்டு இருக்கு.
அதாவது இதை செய்பவர்களோடு நிச்சயமாக அந்நிய சக்திகள் கைகோர்க்கும். அது எல்லா இடத்துலையும் பார்க்குறோம்.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு எழுத்தாளர் திருமிகு pudumadam haleem இருந்துள்ளார். வணக்கம் ஹலீம் சார்.
வணக்கம்.
அதாவது தொடர்ச்சியாக உலகளாவிய நடக்கக்கூடிய பிரச்சனைகளை, இஷ்யூவை பற்றி நாம் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கோம். இங்கிலாந்துல ஒரு மிகப்பெரிய ஒரு வன்முறை, அது முதல்ல வந்து ஒரு மதக்கலவரமாக மாறியது, பின்பு அது இனக்கலவரமாக மாறியிருக்கு. குறிப்பாக இங்கிலாந்தில் வசிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஆசியாவை சேர்ந்தவர்கள் வந்து தொடர்ச்சியாக தாக்கப்படுகிறார்கள். இதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு வலதுசாரி ஆதரவாளர்கள் இருப்பதாக தகவல்கள் எல்லாம் வெளியாயிருக்கு. குறிப்பாக இங்கிலாந்துல என்ன திடீர் கலவரம், அதற்கு என்ன காரணம், அந்த பின்னணி எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
அதாவது இங்கிலாந்தை பொறுத்தவரை அந்த நாட்டிற்கு மைக்ரேட் ஆகி வர்றவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. கடந்த 10 வருடங்களுக்கு முன்பாக பார்க்கும்போது இருந்த இங்கிலாந்துடைய மக்கள் தொகை அந்த மைக்ரேட் ஆனவோட பார்க்கும்போது 80 விழுக்காடு தான் இங்கிலீஷ்காரங்க அந்த நாட்டை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். 20 விழுக்காடுக்கு மேலே மைக்ரேட் ஆகி வந்தவர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக ஏசியாவிலிருந்து.
இந்தியாவிலிருந்து, பாகிஸ்தானிலிருந்து, குறிப்பாக இதுதான் அதிகம்.
இலங்கையிலிருந்து, பாகிஸ்தான்ல இருந்து.
அதுபோன்று இந்த கிழக்கு, மத்திய கிழக்கு ஆசிய நாடுகளிலிருந்து வந்தவர்கள். என்ன ஒரு பிரச்சாரம் வந்து ஒரு 10 வருடங்களுக்கு முன்பாக வைக்கப்பட்டது என்றால், குறிப்பாக 2016க்கு முன்பாக நம்மளுடைய வளங்களை சுரண்டுவதற்காக இவர்கள் வந்து விட்டார்கள், நம்மளுடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை பறிப்பதற்காக வந்து விட்டார்கள் என்ற பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டது. குறிப்பாக சொல்ல போனால் இந்த ஃபரஜ் ஃபரா, நைஜில் ஃபரா அப்படின்னு ஒருத்தர், அவர் ஒரு வலதுசாரி பாராளுமன்ற உறுப்பினர். அவர் வந்து என்ன பிரச்சனையை முன்னெடுத்தாருன்னா, நம்ம வந்து தனித்துவமாக இருக்கணும், இங்கிலாந்து என்பது ஐரோப்பிய யூனியன்ல இருக்கக்கூடாது, ஐரோப்பிய யூனியனை விட்டு விலக வேண்டும் என்று 2010களில் இந்த பிரச்சனையை ஆரம்பித்தவர் இந்த நைஜில் ஃபரா. அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட.
ஓகே.
அவருடைய அந்த அழுத்தம் அவருடைய சார்ந்தவர்களை வந்து என்ன செஞ்சுச்சுன்னா, இறுதியாக 2016 அப்பொழுது பிரதமராக இருந்த கேமரூன் அவருக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து இங்கிலாந்து ஐரோப்பிய யூனியனை விட்டு வெளியேறியது.
ஆமா.
அந்த வெற்றி அங்குள்ள இந்த இது போன்ற வலதுசாரிகளுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்தது.
வலதுசாரி. ஓகே.
இங்கிலாந்து வெள்ளையர்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு இன துவேஷம் அங்கே இருக்கிறது. பொதுவாக ஐரோப்பிய நாடுகளில் இந்த வெள்ளை கருப்பின இந்த இனவாதம் பேசப்படுகிறது.
கருப்பினம்.
வெள்ளை என்றால் உயர்ந்தவர்கள், கருப்பினர் வந்து அடிமைகள் அப்படிங்கிற இது. இப்போ வரைக்கும் அமெரிக்காவில் கூட அந்த செயல்களை பார்க்குறோம், கருப்பர்கள் தாக்கப்படுவதை பார்க்குறோம்.
ஆமா.
அவர்கள் வந்து பல காலமாக அடிமைகளாக இருந்த வரலாற்றை பார்க்குறோம். ஆபிரகாம் லிங்கனுடைய எழுச்சி, அதுக்கப்புறம் அதெல்லாம் மாறியது.
மார்ட்டின் லூதர் கிங்னு ஒரு பெரிய வரலாறு.
இது ஒன்று இருக்கிறது. இதற்கிடையில இங்கிலாந்து டிஃபென்சிவ் லீக் என்று ஒரு அமைப்பு சமூக வலைத்தளங்களில் ஏற்படுத்தப்பட்டது. இங்கிலாந்து டிஃபென்சிவ் லீக் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இதுக்கு வந்து ஒரு கட்சியோ இல்லை வந்து ஒரு ரிஜிஸ்டர்ட் செய்யப்பட்ட பார்ட்டியோ அல்ல. இது ஒரு சோசியல் மீடியாவில் ட்ரெண்டான ஒரு விஷயம். என்னாச்சுன்னா, அங்கே இருக்கின்ற வெள்ளையர்கள், அதுவும் குறிப்பாக இளைஞர்கள், 20 வயதிலிருந்து 30 வயது அந்த இளைஞர்களுடைய எண்ணிக்கை இந்த இங்கிலாந்து டிஃபென்சிவ் லீக்கில் அந்த ஃபாலோயர்ஸாக அதிகம் ஏற்படுத்தப்பட்டு, இது போன்ற செய்திகளை இந்த இளைஞர்களுக்கு பரப்பக்கூடிய வேலையை யாரோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். இந்த சூழ்நிலையில் ஆட்சி மாற்றம், ஒரு லேபர் பார்ட்டி 14 வருடங்களுக்கு பிறகு லேபர் பார்ட்டியுடைய ஆட்சி. அது லேபர் பார்ட்டி என்பது கிட்டத்தட்ட ஒரு இடதுசாரி சிந்தனை என்றாலும் கூட அவர்கள் நியூட்ரல் தான், அப்படிதான்.
ஓகே.
இது என்ன நிகழ்வு நடந்ததுன்னா, லண்டனிலிருந்து ஒரு 350 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற சவுத் போர்ட்டுங்கிற ஒரு இடம், லண்டனிலிருந்து 350 கிலோமீட்டர் தூரம், அங்கு ஒரு பள்ளிக்கூடத்தில் மாணவர்களுக்கான ஒரு கெட் டுகெதர் நிகழ்ச்சி நடக்குது.
எப்போ? சில நாட்களுக்கு முன்பா. அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு இளைஞன் வந்து வர்றான். அவனுக்கு 17 வயது மாணவன். வந்தவன் எதற்காக என்ன அப்படி ஒரு மனநிலைன்னு தெரியல. வந்தவன் உள்ளே இருந்த சிறுமிகளை குத்தி காயப்படுத்துறான். 15க்கு மேற்பட்ட சிறுமிகளை குத்துறான். எல்லாருமே 6 வயசு, 9 வயசு, 10 வயசு, எல்லாருமே டீனேஜர்ஸ் தான். ஏன் குத்துனா, எதற்கு குத்துனா அப்படிங்கிறது தெரியல. அதில் 3 சிறுமிகள் உயிரிழந்து விட்டார்கள். இந்த சிறுவன் கைது செய்யப்பட்டான். இந்த நிகழ்வு வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, இந்த இங்கிலாந்து டிஃபென்சிவ் லீக்குங்கிற அமைப்பு இது என்ன செய்கிறாங்கன்னா, இதை செஞ்சவன் ஒரு இஸ்லாமியன் அப்படின்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணுறான். இவன் கைது செய்யப்பட்டுட்டான். சிறுமிகள் 3 பேர் கொல்லப்பட்டுட்டாங்க. 15க்கு மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க. ஆனால் இந்த பரப்பின உடனே இந்த செய்தி இங்கிலாந்து முழுவதும் பரவுகிறது. இந்த செய்தியை எலான் மாஸ்க் டேக் பண்ணுறார். எலான் மாஸ்க் வந்து ஒரு ட்விட்டருடைய அதிபர்.
சிஇஓ
அது பல்லாயிரக்கணக்கான பல லட்சம் பேர்களுக்கு போய் சேர்ந்த உடனே இது ஒரு அது.
சேர்ந்தது.
ஆனால் இங்கிலாந்துடைய சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு குற்றத்தில் ஒரு மைனர் கைது செய்யப்பட்டால் அந்த மைனருடைய பேரை கூட சொல்ல மாட்டாங்க. அது இங்கிலாந்தோட சட்டம்.
ம் ம்
ஏனென்றால் ஒரு மைனர் 17 வயசு, அவருடைய பேரோ அவருடைய நிறமோ அவர் எந்த ஊரை சார்ந்தவரோ அடையாளங்களை ஹைட் பண்ணிடுவாங்க.
அடையாளங்களை சொல்ல மாட்டாங்க.
அப்படித்தான் அவன் மறைக்கப்பட்டது. ஆனால் இந்த கலவரம் வந்து பெரிய தீவிரமாக போனதுக்கப்புறம் இங்கிலாந்துடைய பிரதமர் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த கெய் ஸ்டார்மர் அவர் தலையிட்டு இது ரொம்ப தவறாக இருக்கிறது, இது வந்து தவறான தகவல் போய் சேர்கிறது. இரண்டாவது, நீதிமன்றத்தில் அரசு என்ன சொல்லுதுன்னா, அந்த பையனுக்கு வந்து 18 வயசு ஆகிறதுக்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது, சட்டத்தை மீறி நீங்கள் வந்து இதை அவரை பற்றி வெளியே தகவல் சொல்லணும்னு சொன்னதுனால சில தகவல்கள் மட்டும் சொல்ல நீதிமன்றம் அனுமதிக்குது. என்ன தகவல்? அந்த பையன் எந்த மதத்தை சார்ந்தவன், அது சொல்லுது அவன் இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவன் அல்ல, ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவன் என்று முதல் தகவலாக வெளியே வருது. ஆனால் அதுக்கிடையில் கலவரம் பற்றி எரிகிறது, அங்கெல்லாம் பரவி கொண்டிருக்கிறது. இது தடுப்பதற்காக. இரண்டாவது, அவன் ஐரோப்பிய நாடுகளை சார்ந்தவனும் அல்ல, அவன் வந்து அவருடைய தாய் தந்தையர் வந்து ஆப்பிரிக்காவை சார்ந்தவர்கள் என்று ஒரு தகவல் கசிகிறது. மொத்தத்தில் ஒரு ஆப்பிரிக்கா வம்சாவளியை சார்ந்த ஒரு கிறிஸ்துவ இளைஞன்.
கிறிஸ்தவர்,
இது ஒரு நிகழ்வு. அது ஏன் அவன் அந்த மாணவிகளை கொலை செய்தான், அவனுக்கு என்ன மனநிலை, நம்ம நிறையா பார்த்துருக்கோம். அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளில் சிறார்கள் துப்பாக்கி எடுத்து சுடுவதும் எதற்காக சுட்டாங்கன்னே தெரியாது.
துப்பாக்கி கலாச்சாரம்,
ஒரு படத்தை பார்த்துருப்பான், ஒரு மைண்டு மாறி சுட்டிருப்பான். இது நடந்தது. இது ஒரு நிகழ்வு. ஆனால் இந்த நிகழ்வை என்ன பண்ணிட்டாங்கன்னா மிகப்பெரிய கலவரமாக கட்டமைச்சு உடனே இன்னைக்கு நிறைய இஸ்லாமியர்கள் இங்கிலாந்துக்கு வந்துட்டாங்க, தீவிரவாத இதுகள் இங்கே வந்துடுச்சு, ஆசியர்கள் வந்துட்டாங்க, குறிப்பாக இந்தியர்கள் நிறைய பேர் வந்து இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷை சார்ந்தவர்கள் வந்து குடியேறிட்டாங்க.
அதுவும் சோசியல் மீடியா துணை கொண்டு.
இவர்களெல்லாம் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை பறித்து கொண்டிருக்கிறார்கள்.
இரண்டாவது, நம்ம வேலை வாய்ப்பை பறிக்கிறார்கள். ஆனால் நிதர்சனமான உண்மை என்னன்னா, 80 விழுக்காடு அவர்கள் நல்ல வசதியோடு வாய்ப்போடு இருக்கிறார்கள். இதில் வர்றவர்கள் கூட லேபர் வேலை, சின்ன சராசரி வேலைகளை, எப்படி வட இந்திய இளைஞர்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க, அந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான் ஒரு இமிகிரேட் ஆகி உள்ளே வந்து அடிப்படை கல்வி அறிவு இல்லாமல் கஷ்டப்பட்டு அப்படி முன்னேறினவங்க இருக்காங்க. இது வந்து ரொம்ப வந்து சொற்பந்தான். அப்படி இருக்கும்போது இது தவறுன்னு சொல்லி பெரும்பான்மை வெள்ளையர்கள் இதுக்கு பதில் சொல்கிறாங்க.
ஓகே,
இதற்கு பெரும்பான்மையான இங்கிலாந்தை சார்ந்தவர்கள் ஆதரவு கொடுக்கல.
ஆதரவு கொடுக்கல.
ஆனால் இந்த இங்கிலாந்து டிஃபென்சிவ் லீக் இதை பெருசுபடுத்துச்சு.
ஓகே,
சரி, இதை சொன்னதுக்கப்புறம் என்ன, இதை சொன்னதுக்கப்புறம் ஏன் பிரச்சனை சொல்லியாச்சு? அரசு என்ன சொல்லிடுச்சு?
முஸ்லீம் இல்லைன்னு சொல்லியாச்சு,
அவர் முஸ்லீம் இளைஞன் அல்ல, இரண்டாவது அவர் ஒரு கிறிஸ்துவர், இன்னும் சொல்ல போனால் அங்க இருக்கின்ற சர்ச்சில் ரெகுலராக சர்ச்சுக்கு வரக்கூடிய இளைஞர் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. இதெல்லாமே அரசு வெளியிட்டு விட்டது. இருந்தும் கூட இந்த கலவரம் வந்தவுடனே என்ன ஆகி போச்சுன்னா, இன்னைக்கு வந்து ஆசியர்கள் இங்கிலாந்தை விட்டு வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரி இவனுங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா ஒரு ட்ரெண்ட் பண்றாங்க.
ட்ரெண்ட் பண்றாங்க,
அதாவது ஏஷியன்ஸ், குறிப்பா பிரவுன் தோல், கருப்புன்னா வந்து நீக்ரோஸ் ஆப்பிரிக்கர்கள், ப்ரௌன்னா ஏஷியன்ஸ், இந்த ப்ரௌன் தோள்கள்லாம் வெளியேறணும் என்று இந்த 18லிருந்து 20 30 வயதுக்குள்ள இளைஞர்களுக்கு பிரைன் வாஷ் செய்யப்பட்டு அவர்கள் இவங்களை ப்ரௌன் தோலை பார்த்தால் ஒரு இந்தியனையோ ஒரு பங்களாதேஷியோ இல்லை ஆசிய நாட்டை சார்ந்த பண்ண அவனை தாக்குதல் நடத்துவது, வேலை வாய்ப்பு இடத்துல போய் பிரச்சனை பண்ணுவது, இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குகிறார்கள். நீ
ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க. ஒரு ஆசிய நாட்டை சார்ந்தவர்களுக்கு வந்து ஒரு பிசிக்கலா நெருக்கடியை கொடுக்குறாங்க.
ஃபிசிக்கலாக மென்டலியாக நெருக்கடி கொடுக்குறாங்க. இங்கிலாந்தில் இத்தனை வருஷம் இந்த மாதிரியான ஒரு சூழல் இல்லை.
நடந்ததே கிடையாது.
சொல்லப்போனால் 13 வருடங்களுக்கு மேலாக இந்த கன்சர்வேட்டிவ் கட்சி ஆட்சியில் இருந்தது.
ஆட்சியில இருந்தாங்க,
ஒரே நாளில் லேபர் கட்சி எந்த விதமான கசப்பு இல்லாமல் அழகாக ஆட்சி மாற்றம் கொடுத்தாங்க.
ஆட்சியை பிடிச்சிட்டாங்க.
ஆட்சி மாற்றம் நடந்தது. பொதுவாக ஆங்கிலேயர்களை பொறுத்தவரை இங்கிலாந்துடைய அந்த கலாச்சாரம் எப்படின்னா, இதெல்லாம் வந்து அவங்க வந்து சட்டத்தின் அடிப்படையில் பார்க்கக்கூடியவர்கள். இரண்டாவது, இந்த மாதிரியான விஷயத்துக்கு ரொம்ப வந்து ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அது இந்த போன ஜென்ரேஷன் வரைக்கும் அது இருந்தது. இப்போ 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் அதில் எதுவும் தலையிடலை. இந்த பிரச்சனை பண்ணி கலவரம் பண்ண பூரா இளைஞர்களாக இருக்கிறார்கள், எல்லாமே இந்த மாணவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை தூண்டுகின்ற சக்தி யார் அப்படின்னா இந்த நைஜில் ஃபரா அதில் ஒருவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே,
ஏன்னா இந்த நைஜில் ஃபரா தான் ஐரோப்பிய யூனியனை விட்டு இங்கிலாந்து வெளியே வரணும்னு சொல்லிட்டு பிரச்சனையை ஆரம்பித்து வெற்றிகரமாக அதை அரசு செய்வதற்கான காரணம். இன்னைக்கு வந்து ஐரோப்பிய யூனியன்ல இங்கிலாந்து கிடையாது. அதனால ஏற்பட்ட பல்வேறு கசப்புகள் ஐரோப்பிய யூனியனுக்கும் இங்கிலாந்துக்கும் இருக்கு. ஏன்னா ஐரோப்பிய யூனியனை சார்ந்த நாடு தான் இங்கிலாந்து. அதை போன்று ஒரு விஷயத்தை இன்னைக்கு வந்து கொண்டு வராங்க. அதாவது ஆசிய நாட்டவர்கள் வெளியேறணும், ஆசிய நாட்டவர்களுக்கு குடியுரிமை கொடுக்கக்கூடாது.
அப்படிங்கிற மாதிரியான இது கண்டிப்பாக சரியான வார்த்தை என்றால் இன்னைக்கு மத பிரச்சனை இனப்பிரச்சனையாக மாற்றப்பட்டு விட்டது.
ஒரு இன வெறுப்பா மாறுது அந்த இடத்துல. ஓகே.
இனப்பிரச்சனை என்பது வெள்ளையர் கருப்பர் மட்டுமல்லாமல் வெள்ளையர் ஏஷியன்ஸ் பிரௌனிஷ் என்கிற இடத்துக்கு இன்னைக்கு நகர்ந்து நம்ம இந்தியர்கள் இன்னைக்கு அங்கே வந்து நல்லா இருக்காங்க, நல்ல வசதி வாய்ப்போடு இப்போ இருக்காங்க.
ஓகே.
அவர்களையெல்லாம் வந்து வெளியேற்றணும் அப்படின்னு. ஏன்னா இங்கிலாந்துல ஒரு சட்டம் இருக்கிறது. அது யாராக இருந்தாலும் இங்கிலாந்துக்கு போயிட்டீங்கன்னா அவருடைய உணவுக்கும் உடைக்கும் இருப்பிடத்துக்கும் அரசு பொறுப்பேற்க வேண்டும்.
ஆமா.
அதுக்காக என்ன செய்வாங்கன்னா ஒரு ஊக்கத்தொகை கொடுப்பாங்க, உரிமை தொகை மாதிரி ஊக்கத்தொகை கொடுப்பாங்க. அது வந்து பொதுவாக இந்த மாதிரி ரெஃப்யூஜியாக போகிறவங்க, ரெஃப்யூஜியாக போய் உள்ளே போகிறவங்க, மைக்ரேட் ஆகி போகிறவங்க, இந்த மாதிரி போகிறவங்களுக்கெல்லாம் அந்த அரசு அதற்கென்று பட்ஜெட்டில் ஃபண்டு ஒதுக்கி கொடுத்து கொண்டிருக்கிறது. அதை இன்னைக்கு இந்த இங்கிலாந்து டிஃபென்சிவ் லீக் வந்து ட்ரெண்ட் பண்ணுறாங்க. நம்ம காசை தூக்கி வர்றவங்களுக்கெல்லாம் கொடுக்குறோம், நம்ம காசை எடுத்து நமக்கு செலவழிக்க வேண்டிய பணம் வந்து இன்னைக்கு இப்படி வீணாக போகுது, வெட்டியாக போகுதுன்னு சொல்லிட்டு அதனால் வந்து இந்த இளைஞர்களுக்கு ஆசிய நாட்டை சார்ந்தவர்கள் மேலே ஒரு வெறுப்பு, கருப்பினத்தை மேலே ஏற்கனவே வெறுப்பு, இந்த ஆசிய நாட்டை சார்ந்தவர்கள் மேலே ஒரு எல்லாத்தையும் பறிக்கிறாங்கன்ற அந்த வெறுப்பை இன்னைக்கு விதைத்து இந்த வெறுப்பின் மூலமாக ஒரு அரசியலை செய்ய நினைக்கிறாங்க.
அகதிகளுக்கு கொடுக்குறீங்க. ஓகே. தங்களுடைய வேலை வாய்ப்பை பறிக்கிறாங்க, உரிமைகளை பறிக்கிறாங்க.
இப்போ கடந்த 13 வருடங்களாக கன்சர்வேட்டிவ் கட்சி ஆட்சியில் இருக்கும்போது இது குறைவாக இருந்தது.
ம்.
காரணம், கன்சர்வேட்டிவ் கட்சி வலதுசாரி கட்சி ஒன்று. ஆனால் என்ன ஒரு பியூட்டினா அவர்களுமே இந்த இங்கிலாந்து டிஃபென்சிவ் லீக்கை ஆதரிக்கலை.
ஓகே.
அதுதான் ரொம்ப ஒரு முக்கியமானது. அவர்கள் வலதுசாரியாக இருந்தாலும் கூட இதை வந்து நாங்கள் ஆதரிக்க மாட்டோம், எங்களுடைய கொள்கை இப்படி இருக்கலாம், ஆனால் இப்படி வந்து ஒரு இனவாதம் பேசுவதை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம்னு சொல்லி அவங்க வந்து சொல்லிட்டாங்க.
ஓகே.
சொல்லப்போனால் இந்த சுனக்கு தான் இருந்தார், ரிஷி சுனக்கே கொடுத்துட்டாரு.
ரிஷி சுனக்.
அது எப்படி அவரே வந்து இந்தியாவிலேருந்து வந்தவர் தானே.
ஆமா.
அப்படி பார்க்கும்போது அந்த கட்சி அதை ஏற்றுக்கொள்ள, அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளலை. அந்த கட்சிக்குள்ளுமே நிறைய ஏசியன்ஸ் இருக்காங்க, நிறைய ஆசிய நாட்டை சார்ந்தவர்கள் அந்த கட்சியில் இருக்காங்க.
ம்.
அந்த கட்சியுடைய பிரதமர் வேட்பாளர் கூட ஆசிய நாட்டை சார்ந்தவர்கள்லாம் போட்டி போட்டதை பார்த்தோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த வலதுசாரி சிந்தனை, இந்த சொல்லப்போனால் இந்த சமூக வலைத்தளத்தை மட்டும் வைத்துக்கொண்டு, குறிப்பாக வேற எதுவுமே கிடையாது, அவங்களுக்கு ஒரு கட்சி ஆஃபீஸ் கிடையாது, உறுப்பினர்கள் கிடையாது, ரிஜிஸ்டர்ட் பார்ட்டி கிடையாது.
ஓகே.
இந்த இங்கிலாந்து டிஃபென்சிவ் ஃபோர்ஸ் நம்பி அதில் முக்கியமாக என்னன்னா நம்ம பார்க்கறதுன்னா இந்த எலான் மாஸ்க்.
முழுக்க முழுக்க சோசியல் மீடியாவை நம்பியே ஒரு மிகப்பெரிய வெறுப்பு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க.
எலான் மாஸ்க் உலக கோடீஸ்வரர்கள் ஒருவர், CEO.
ட்விட்டருடைய CEO.
அவர் ஏன் பண்றாருங்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு. இங்கிலாந்து அரசாங்கம் எலான் மாஸ்க் மேல நீதிமன்றத்துக்கு கொண்டுட்டு போறதுக்கு சட்டம் இல்லை.
ஓகே.
அது என்ன சொல்லிட்டாங்கன்னா, எலான் மாஸ்க்கு இது வந்து expression of freedom, freedom of speech, ஒரு கருத்து சுதந்திரத்தை எப்படி நீங்கள் முடக்க முடியும்?
அப்படிங்கிற அடிப்படையில் சொல்றாங்க. ஆனால் இது கருத்து சுதந்திரம் அல்ல, அவதூறு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவருடைய இங்கிலாந்துடைய பிரதமர் சொல்றாரு. Crime is always crime. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரைம் வந்து கிட்டத்தட்ட செய்வது என்பது ஒரு தீவிரவாதத்துக்கு சமமானது
குறிப்பாக எலான் மஸ்கே வந்து ஒரு ரைட் விங்கை சேர்ந்தவர் தான், ஒரு வலதுசாரி தான்.
சேர்ந்தவர். அதனால இங்கிலாந்து சர்வதேச அளவில் முதன்முறையாக ஒரு சட்டத்தை இயற்ற போறாங்க. முதன்முறையாக என்ன சட்டம் என்றால், நீங்கள் சமூக வலைத்தளங்களில் கூட செய்வதை பிராக்டிக்கலாக செய்கின்ற குற்றத்துக்கு சமமாக பார்க்கப்பட வேணும்.
ஓகே
இப்போ நீங்க வந்து சமூக வலைத்தளத்தில் ஒரு கருத்தை பரப்பி பலர் கொல்லப்பட்டார்கள் என்றால் அது கொலை குற்றச்சாட்டாக மாற்றப்பட வேண்டும் என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வர போறாங்க.
ஓகே
ஒன்று. இரண்டாவது, இது போன்று செய்பவர்களை உடனடியாக கைது செய்து சிறையில் தள்ள வேண்டும் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வருவாங்க. அப்படி சட்டம் கொண்டு வந்ததுக்கப்புறம் அவங்க செஞ்சாங்கன்னா அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு அவர்கள் முடிவு எடுத்திருக்கிறார்கள். ஆனால் மொத்தத்தில் இன்னைக்கு இங்கிலாந்து பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது.
இருக்கிறது.
ஆசியர்கள் பயத்தோடு அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் செய்தி.
ஓகே, இதற்கு பின்னாடி வந்து இஸ்ரேல் இருப்பதாக ஒரு சில பல தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக இஸ்ரேலுடைய அதிபர் நெதன்யாகு மீது சர்வதேச நீதிமன்றத்தின் பிடியாணை இருக்கு. அந்த பிடியாணை இங்கிலாந்து ஆதரிக்கிறாங்க. குறிப்பாக இங்கிலாந்துல இருந்து இஸ்ரேலுக்கு போகக்கூடிய ஆயுதங்களை போகக்கூடாதுன்னு தடை பண்ணி வச்சிருக்காங்க இங்கிலாந்து அரசாங்கம். இதன் காரணமாக இங்கிலாந்துல இப்படிப்பட்ட ஒரு கலவரத்தை தூண்டுவதற்கு மொசாத் ஒரு காரணமா இருக்கலாம், இஸ்ரேல் ஒரு காரணமா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வதந்தி போய்கிட்டு இருக்கு.
அதாவது இதை செய்பவர்களோடு நிச்சயமாக அந்நிய சக்திகள் கைகோர்க்கும். அது எல்லா இடத்துலையும் பார்க்குறோம். பங்களாதேஷ்லேயே பார்க்குறோம்.
ஆமா.
மாணவர்கள் புரட்சி நடந்துச்சு, கடைசியில் பார்த்தா சர்வதேச கைகூலி உள்ள இணைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வருது. அமெரிக்காவுடைய கைங்காரியம்ங்கிற குற்றச்சாட்டு வருது. இதெல்லாம் ஒரு பக்கம். இப்போ இந்த கெய் ஸ்டார்மர் அவர் வந்து ஒரு மனித உரிமை ஆர்வலர்.
ம்.
முதல்ல அவர் அட்வொகேட். அவர் வந்து என்ன ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பிரதமராக பதவியேற்றதுக்கப்புறம் தெளிவான ஒரு விஷயத்தை சொன்னார். நான் இந்த மனித உரிமை மீறலுக்கு உடன்பட மாட்டேன். முதலில் நான் வந்து இந்த இந்த மக்களையும் ஆட்சியையும் பார்ப்பேன் ஒழிய கட்சியை பார்ப்பதில்லை. எனக்கு கட்சியை விட தனி மனித விருப்பு வெறுப்புகள் இந்த நாடு தேசம் முக்கியம் அப்படிங்கிற சொன்னார்.
ஓகே
மாற்றம் இன்றிலிருந்து ஆரம்பிக்கட்டும் அப்படிங்கிறது அவருடைய இது. அப்ப அவர் வந்து நீங்க சொன்னது மாதிரி இஸ்ரேலுடைய சர்வதேச நீதிமன்றத்துக்கு போற விஷயத்துக்கு இங்கிலாந்து இப்பொழுது ஆதரவு அமெரிக்கா போன்று கொடுப்பதில்லை என்பதெல்லாம் நிஜம்தான்.
ஓகே
அது இருக்கலாம். ஆனால் என்னுடைய தனிப்பட்ட எனது இஸ்ரேல் வந்து இங்கிலாந்தையெல்லாம் பகைத்து கொள்ளும் அப்படின்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ஏன்னா இஸ்ரேல் என்று ஒரு நாடு உருவானதற்கு முழு முதற் காரணமே இங்கிலாந்து தான்.
இங்கிலாந்து தான்.
அது சொல்லப்போனால் வின்ஸ்டன் சர்ச்சில் வந்து கொடுத்த அந்த ஊக்கமும் இதுக்கும் தான் அந்த சட்டம் போடப்பட்டு பாலஸ்தீனத்தில் போய் யூதர்கள் இடம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியதே வந்து சர்ச்சில் தான்.
சர்ச்சில்.
இங்கிலாந்துடைய காலனி நாடாக பாலஸ்தீனம் இருந்த பொழுது தாராளமாக யூதர்கள் வந்து தைரியமாக போய் அங்கு குடியேறலாம் என்று சொன்னது இங்கிலாந்து. அதனால வந்து இஸ்ரேல் வந்து இங்கிலாந்தை வந்து பகைத்து கொள்ளும், நேரடியாக அதுவும் நேரடியாக பகைத்து கொள்ளும் என்பதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஓகே
ஆனால் இருக்கலாம். ஏன்னா அவர்கள் வந்து இந்த கன்சர்வேட்டிவ் கட்சியை விட லேபர் கட்சி அவர்களுக்கு பெரிய அளவு ஆதரவு இல்லை என்கிற அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கப்படலாம்.
ஓகே.
ஆனால் இங்கிலாந்திற்குள் நடப்பது என்பது ஒரு இன வெறியை தூண்டுகின்ற ஒரு முக்கியமான விஷயமா. ஏன்னா இங்கிலாந்துல வந்து அமெரிக்கா போன்றெல்லாம் நடக்காது.
ஓகே.
உங்களுக்கு அமெரிக்காவில் நம்ம பார்த்துருப்போம், ஒரு போலீஸ்காரர் ஒரு கருப்பு நிறத்தை சார்ந்தவரை காலில் மிதித்து கொண்டதை பார்த்தோம்.
ஆமா.
அந்த அளவுக்கு ஒரு வெறுப்பை காண்பிக்கக்கூடிய நாடு அமெரிக்கா.
ஓகே.
ஆனால் இங்கிலாந்தை பொறுத்தவரை அப்படி வெறுப்பை வந்து நேரடியாக காண்பிக்க மாட்டார்கள்.
ஓகே.
இப்பொழுது கூட இன்னைக்கு பெரும்வாரியான ஆங்கிலேயர்கள் தெருவில் வந்து போராடுறாங்க. யாருக்கு எதிராக?
ம் ம்.
இந்த இங்கிலாந்து டிஃபென்சிவ் லீக்குக்கு எதிராக. ஆஹா, இவர்கள் நாட்டை கெடுக்க பார்க்குறான், ஏற்றுக்கொள்ள முடியாது, சட்டம் கடுமையாக்கப்படணும், இங்கே வந்து இனவாதம் பேச முடியாது, இந்த நாடு வந்து சமாதானத்தை விரும்புகின்ற நாடு, இங்கே வருகின்றவர்களுக்கு நம்ம அடைக்கலம் கொடுத்தோம்னா அவர்கள் அடைக்கலம் தான்.
ஓகே. ம் ம்.
இங்கு ஒருத்தர் இங்கிலாந்துடைய குடியுரிமையை பெற்றுவிட்டால் அவர் நிறத்தின் அடிப்படையிலோ மதத்தின் அடிப்படையிலோ அல்லது வந்து நாடுகளின் அடிப்படையிலோ பாகுபாடு காமிக்கக்கூடாது, there is no discrimination அப்படிங்கின்ற விஷயத்தை இன்னைக்கு வந்து வெள்ளையர்கள், ஆங்கிலேயர்கள், அதாவது இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய வெள்ளையர்கள், அவர்கள் இன்னைக்கு வீதிக்கு வந்து போராட்டம் நடத்துகிறார்கள்.
பாகுபாடு காட்டக்கூடாது. ஓகே.
இவர்களை வெளியேற்றுங்கள், அமைதியாக இருக்கின்ற இங்கிலாந்தில் வந்து குழப்பம் வெளியேற. ஆனால் இருப்பினும் இந்த இந்த பற்றி எரிகின்ற இந்த விஷயம் என்பது இங்கிலாந்துக்கு ஒரு பெரிய தலைவலி தான்.
நெருக்கடியாக தான் இருக்கு.
ஏனென்றால் இது போன்ற நிகழ்வு வந்து ஏன்னா இளைஞர்கள் மத்தியில் பரவி இருக்கிறதா. 20 வயசுலேருந்து 30 வயசு இளைஞர்கள் என்பது இன்னைக்கு அவர்கள் மத்தியில் வந்து நீங்கள் வந்து ஒரு நஞ்சை விதைச்சிட்டீங்க அப்படின்னா இன்னொரு 10 வருடங்களில் அவர்களெல்லாம் வந்து ஒரு நடுத்தர வர்க்க நடுத்தர வயதுடையவர்களாக இருக்கும் பொழுது தேசத்துடைய அரசியலையே அவர்கள் மாற்றக்கூடிய இடத்துக்கு நகர வாய்ப்பு இருப்பது என்பதுதான் அந்த மக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இதை முளையிலே கிள்ளி எறிய வேண்டும் என்றுதான் இன்னைக்கு பெரிய அளவில் மீடியாக்கள் அங்கே பேசுகின்றார்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இங்கிலாந்து பற்றி இருந்து கொண்டிருக்கிறது, அதற்கான பின்னணியை ரொம்ப சாமானியனுக்கும் புரிந்து கொள்ளும் வகையில ரொம்ப தெளிவாக பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ஹலீம் சார்.
நன்றி.